ஸ்திரத்தன்மை என்றும் நமக்கு வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து வாழ வேண்டும். சுயசித்தம் வெறுத்து சுயராஜ்யம் அழித்து அவர் அன்பில் நாம் எங்கும் நிலைக்க வேண்டும். ஸ்திரத்தன்மை என்றும் நமக்கு வேண்டும். பாவத்தில் வெற்றி நமக்கு வேண்டும். வேதத்தில் வேர் ஊன்ற வேண்டும். ஆவியின் கனிவரம் அலங்கரிக்க பரிசுத்தாவி ஆள வேண்டும். ஸ்திரத்தன்மை என்றும் நமக்கு வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து வாழ வேண்டும். சுயசித்தம் வெறுத்து சுயராஜ்யம் அழித்து அவர் அன்பில் நாம் எங்கும் நிலைக்க வேண்டும். ஸ்திரத்தன்மை என்றும் நமக்கு வேண்டும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா எட்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட விதைக்கிறவனுடைய உவமையை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிறவர்கள் மெய்யாகவே ஆண்டவருடைய சீசர்களாக இருப்பார்கள் என்பதுதான் இதனுடைய முக்கியமான கருப்பொருள். ஆண்டவருக்குள்ளே நான் நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருப்பதற்கான வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அவருடைய அவரோடு நெருங்கி ஜீவிக்கும் பொழுது உலகத்திற்குள்ளே வாழ்ந்தாலும் உலகத்திற்கு ஈர்ப்புக்கு அடிமை சொல்லாதபடி ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கும் பொழுது இந்த நிலைத்திருத்தல் என்பது சாத்தியமாகும். நேற்றைய தினத்திலே நாம் கற்பாறையிலே விழுந்த விதையை குறித்து நாம் தியானித்தோம். அது ரூட்லெஸ் பிளான்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கு முட்களின் நடுவே விழுந்த விதையை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அங்கே கற்பாறையிலே விழுந்த விதையினுடைய வெளியில் உள்ள அந்த செடி சூட் சிஸ்டம் வந்து நல்லா வளர்ந்துச்சு, ரூட்டு வளர முடியல. இங்கே முள் முள்ளுக்கு இடையில் விழுந்த விதை பார்த்திங்கன்னா ரூட்டு நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. நல்ல மண், ரூட்டு வந்து வேகமாக உள்ளே போகிற அளவிற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆனால் சூட் சிஸ்டம், வெளியில் இருக்கிற செடி வளர முடியாத சூழ்நிலை, என்டையர்லி டிஃப்ரெண்ட் இந்த சுச்சுவேஷனை ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறார். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா நல்ல நிலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஏன்னா அந்த நிலத்திற்கு வேலியே இதுதான். அந்த வேலி இருக்கிற இடத்துல தான் இந்த விதை விழுந்திருக்கு. ஒரு ரெண்டு அடி இல்லை ஒரு அடி தள்ளி இருந்துச்சுன்னா அது நல்ல நிலத்தில் விழுந்த விதை போல் வளரும். அதே மண் தான் அந்த முள்ளுகளுக்கு இடை கீழே இருக்குது. அப்போ அந்த விதை வந்து விதைக்கப்படும் பொழுது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த முள்ளுகளுக்கு நடுவே முட்களுக்கு ஏற்கனவே அங்கே நெருக்கமான சூழ்நிலை இருக்குது. அதுக்குள்ளே என்ன பண்ணுறோம்னா அந்த விதையை விதைக்கிறோம். இது உள்ள விதைக்கல, நம்ம விழுந்துருச்சு உள்ளே. அந்த ஷேர் பண்ணுற வேர்டு அப்படிப்பட்ட இருதயத்துக்குள்ளே விழுந்துருச்சு. நல்லா வளர்வதற்கு ஏற்ற நல்ல சத்துள்ள மண், வேர் நல்ல வேரூன்றி வேகமாக வளருது. ஆனால் செடி வளர்வதற்கான வாய்ப்புகள் அங்கு குறைவாக இருக்குது. ஏன்னா நெருக்கப்படுகிற முள் இருக்குது, சுற்றி இருக்கிற கம்பி வலை இருக்குது, வேலி பக்கம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும்ல. அவ்வளோ நெருக்கத்துக்கு மத்தியிலே த க்ரௌடட் சாயில்னு சொல்லலாம் இதை. அந்த நெருக்கத்துக்கு மத்தியிலே வளர்கின்ற அந்த செடி ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா வளர முடியலை. ரூட்டு நல்லா போகுது, ஆனால் இந்த முள்ளுலாம் போய் மேலே மேலே வளர்ந்து அதை போட்டு அமுக்கி வளர விடாமல் தடுத்து போடுது. இது போல தான் இன்றைக்கு மூன்றாவது இருதயம் எப்படி இருக்குன்னா க்ரௌடட் ஹார்ட்டாக இருக்குது. ஏற்கனவே ஏகப்பட்ட உலகத்தின் காரியங்கள் அங்கே விதைக்கப்பட்டிருக்கு, விதைச்சு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உலக கவலை, ஐஸ்வர்யம், சிற்றின்பம், மூன்று முக்கியமான காரியங்கள். தன்னை குறித்த கவலை, தன்னை குறித்த கேர், ரிச், அந்த மற்றவர்களை குறி பார்த்து நானும் இந்த ஐஸ்வர்யத்தில் திளைக்கணும்னு சொல்லி ஒரே நோக்கம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற இப்படிப்பட்ட செடிகள், முட்செடிகள் வந்து ஏற்கனவே இருதயத்துக்குள்ளே நெருக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அதில் போய் இந்த நல்ல விதை விழுகுது. இப்போ இருதயம் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறது. ஏன்னா இருதயம் வந்து வாஞ்சையாக இருக்குது, எப்படியாவது இந்த வார்த்தைகள் மேலே பிரியமாக இருக்குது, அதன்படி நான் வளரணும் அப்படி கனி கொடுக்கணும்னு நினைக்கிது. ஆனால் என்ன பண்ணுதுன்னா இன்னொரு பக்கம் அந்த இருதயம் அந்த தேவையை வளர்வதற்கு தேவையில்லாத முட்களை எல்லாம் வெளியேற்றுறதுக்கு கஷ்டப்படுது. ரெண்டுக்கும் போராட்டம். இந்த போராட்டத்தில் கடைசியில் உலகத்தின் சிற்றின்பங்கள் மேற்கொன்றது, பாவங்கள் மேற்கொன்றது. இந்த விதை வளருது, ஆனால் வளர முடியாதபடி இவைகள் அதை அமுக்கி போடுது, நெருக்கி போடுது. விளைவு மீண்டும் மனம் திரும்புவதற்கு அருகாம அருகாமையில் வந்துட்டாலும் மனம் திரும்புவதற்கு ஒரு ஸ்டெப், இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வச்சுட்டோம்னா மனம் திரும்பிடலாம். ஆனால் மனம் திரும்ப முடியாதபடி அது தடை செய்கிறது. வாஞ்சை இருக்குது, ஆனால் மனம் திரும்ப முடியல. மனம் திரும்ப முடியாமல் இருந்தோம்னா கனி கொடுக்க முடியாது. விளைவு, எல்லா சூழ்நிலைகளும் நிலம் நல்லா இருக்குது, ஆனால் மேல்பரப்பு அது வளர்வதற்கேற்ற சூழ்நிலையில் இல்லை. இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட இந்த இத்தகைய போராட்டம் இருந்துச்சுன்னா, நம்ம என்னுடைய இருதயத்தை நல்ல நிலமாக மாற்றுங்க ஆண்டவரே, வேண்டாத காரியங்களை நிரப்பி வச்சுருக்கிறேன், அந்த முட்கள், உலகத்தின் சிற்றின்பம், ஐஸ்வர்யம், இதுவே என்னை மேற்கொண்டு மனம் திரும்புவதில் தடை செய்து கொண்டிருக்கிறது. விளைவு, கனியற்ற மரமாக நான் நிற்கிறேன், என்னை மாற்றும் ஆண்டவரேன்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொன்றாக பிடுங்கப்படுவார். கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நான் சம்மதம் சொல்லும் பொழுது நிச்சயமாக நானும் ஒரு கனி கொடுக்கிற மரமாக மாற முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்டவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஆமேன்.